வணக்கம், நான் உங்கள் சசிகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து கௌளவ கரணத்தை பற்றி சொல்ல போகிறேன். பதினோரு கரணங்களில் மூன்றாவது ஒரு கரணம் கௌளவ கரணம். இந்த கௌளவ கரணத்துக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா பூவராக பெருமாள். இந்த பூவராக பெருமாள் ஸ்ரீமுஷ்ணத்துலையும் இருக்குது, நிறைய கோயில்களையும் பூவராக இருக்குது. ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாளையும் பண்ணிங்கன்னா அந்த வராக பெருமாளையும் பண்ணிக்கலாம். பன்றி முகம் கொண்ட வராக பெருமாளை தரிசிப்பதன் மூலம் சகல துன்பங்களிலிருந்து நம்ம வந்து விடைபெறுவார்கள். அந்த கர்ணத்தின் அதிபதி சனி பகவான். சனி வந்து ஒரு நீதிமான், சரிங்களா? சனி வந்து ஒரு நீதிமான். சனியோட கேரக்டர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌளவ கரணத்தில் இருக்குது. ரொம்ப கரெக்டாக பேசுவாங்க. நம்ம வீட்டில் வாழ்க்கையில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும், இப்படி தான் நடக்கணும், ஸ்கெட்ச் போட்டு ஒரு வரைபடம் நீங்கி எல்லாரும் அப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சாதகமாக வந்து நடக்குவாங்க. எல்லாருக்கும் வந்து பிடிக்கிற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி மக்களை சம்பாதிக்கக்கூடியவர்கள் சனி பகவான். மக்களுக்கு ஏற்றாம்போல், குடும்பத்துக்கு ஏற்றாம்போல் இவர் இப்படி நடந்துப்பார். அதனால எல்லாரும் குடும்பத்தில் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் குணாதிசயமே வந்து பார்த்தீங்கன்னா யா பொதுவாகவே வந்து இந்த கௌலவ கரண சனி பகவான் வந்து மாற்றி மாற்றிலாம் பேச மாட்டாங்க, கரெக்டாக பேசுவாங்க. எது தப்போ சரியோ அதுக்கு மூஞ்சி நேரம் பேசுவாங்க. ஒரு தந்தையாகட்டும், தாயாகட்டும், மனைவியாகட்டும், நீ செய்கிறது தவறு அப்படின்னு சுட்டி காட்டக்கூடியவர்கள். அந்த கேரக்டர் தப்புனா நாலு பேர் முன்னாடி கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. யாரை பற்றியும் ஃபீல் பண்ணவே மாட்டாங்க. மூஞ்சிக்கு நேரம் சொல்கிறாங்க, செய்கிறது தவறு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவர்கள் அவர்கள். பன்றி முகம் கொண்ட பெருமாள்ன்றதுல பன்றி முகத்தை டெய்லி பார்க்கணும், பன்றியை பார்க்கணும், பன்றி முகம் கொண்ட பெருமாளை பார்க்கணும், தரிசிக்கணும். இதெல்லாம் செஞ்சால் அவங்களுடைய கேரக்டர். வாரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு நாள் வரும் அந்த கர்ணா. அந்த எட்டு நாள் வந்து நம்ம ஒழுக்கமாக இருக்கணுங்க. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, யாரும் மனசையும் புண்படுத்தக்கூடாது, யாரும் மனதளவிலையும் நோவடிக்கக்கூடாது. இதுதான் எங்களோட அந்த கர்ணச்சாட்டோட வேலையை வந்து பார்த்தீங்கன்னா கர்ணநாதன்னா காப்பாற்றுபவர், நம்மளை காக்கக்கூடிய கடவுள் தான். உங்களுக்கு ஒரு பாடி கார்டு, ஒரு துணையானவன், ஒரு மெய்காப்பாளன், ஒரு பிளாக் கேட்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு துணை. அவர் வேலை என்ன சார் செய்வார்? உங்களை காப்பாற்றுறது தான். சனி உங்களுக்கு லக்னத்துக்கு கெட்டவராக இருந்தாலும், புரியுங்களா? இப்போ மேஷ லக்னத்தில் இருக்கீங்க, உங்கள் சனி பகவான் கெட்டவர். இதே பார்த்தீங்கன்னா துளாராசி துளாராசி துலா லக்னமாக இருக்கிறவங்க சனி நல்லவர். அப்போ சனி நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா? எது செஞ்சாலும் அந்த கர்ணநாதனோட வேலை வந்து காக்கக்கூடிய வேலை மட்டும்தான். உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் எதனா இருந்ததுன்னா அவர் அந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே கொண்டு வருவது முக்கியமாக அந்த சனி பகவானுக்கு உண்டு. அவர் நல்லது செய்கிறார் கெட்ட செய்கிறார் எங்களுக்கு ப்ராப்ளத்துலேருந்து வெளியே கொண்டு வருவார், காப்பாற்றுவார். அவர் வேலை காப்பாற்று மட்டும்தான். அதனால் நல்ல விஷயங்கள்லாம் வந்து நடக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பெருமாள் வழிபாடு நிச்சயமாக பண்ணணும். பண்ண பண்ண ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. சனி பகவான் வந்து கும்பிடலாம், தாராளமாக செய்யலாம். அந்த கரணத்தின் அதிபதி சனி பகவான், கரணத்தின் அதிதேவதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள். இவரை கண்டினியூவாக வளரணுங்க. இந்த மாதத்துல எட்டு நாளும் எட்டு நாளும் நீங்கள் கோயிலுக்கு போக முடியலன்னா கூட தினமும் வந்து ஃபோன்லேயாவது டிவிலையாவது அவர் படத்தை வீட்டில் வச்சியாவது ஒரு நெய் தீபம், ஒரு முத்து அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி அவர் மனசார வழிபடணும். நான் செய்த பாவம், என் முன் பிறவியில் செய்த பாவம், என் தாய் வழி செய்த பாவம், என் தந்தை வழி செய்த பாவம் எல்லாம் நீங்கி என் வாழ்க்கையில் நீ தான் நல்லா இருக்கணும். கர்ணநாதன் காப்பாற்றுவார். பத்து தாய்க்கு சமமானவர். ஒரு தாய் ரெண்டு தாய் இல்லைங்க, பத்து தாய்க்கு சமமானவர். அப்போது ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் இருந்தால் நல்லது, பத்து தாய் நம்ம கூட இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல விஷயம்லாம் நடக்க ஆரம்பிக்கும் தொடர்ந்து. நம்ம வந்து இப்போ அவங்க அம்மா கிட்ட நம்ம என்ன வேணும்னு நம்ம கேட்க தேவையில்லை, அவங்களுக்கு என் குழந்தைக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கு தெரியும், அதெல்லாம் செய்வாங்க. நம்ம கேட்டால் தான் எது இருந்தாலும் கிடைக்கும். அதேமாரி உங்கள் கர்ணநாதன் கிட்ட நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். உங்கள் கர்ணநாதன் கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். அது நெய் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் சிறப்பான நன்மைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் குடும்பத்தில். நீங்கள் எந்த டிஸ்டர்ப் ஆகிட்டே இருப்பீங்க. கர்ணநாதனை ஆக்டிவேட் பண்ணணும், அதாவது கர்ணநாதனை வழிபாடு பண்ணணும். நீங்கள் எந்த இஷ்ட தெய்வம் இருந்தாலும் கும்பிடலாம், புரியுங்களா? ஆக மொத்தம் கர்ணநாதன் வழிபாடு வந்து இந்த குலதெய்வத்தை கும்பிடுங்க, வேணான்னு சொல்ல வரல. உங்களுக்கு அவங்க யோகநாதன் கும்பிடுங்க, வேணான்னு சொல்ல வரல. கர்ணநாதனையும் கும்பிடணும். கும்பிட்டா அவங்கள வந்து காப்பாற்றுவார். உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னா, உங்களை வந்து அவர் கூடியே வச்சுக்கணும், உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது ஒரு பொழுதும் ஒரு பெர்சன்ட்டும் நடக்காதுன்னு தான் இந்த கர்ணநாதோட வேலை. ஜோதிடத்தில் உங்களுக்கே ஒரு அனுபவம் கிடைக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு கூட யாருன்னா ஒரு சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக ஒரு வேலையை வந்து செய்வீங்க, எல்லா வேலையும். அப்போ உங்கள் அம்மா கூட இருக்கும்போது நீங்கள் எந்த வேலையும் செய்ய முடியும், ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்கும். உங்கள் துணையார் கூட இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கூட இருக்கும். அந்த மாதிரி கூட வந்து சப்போர்ட் இருந்தால் தான் நீங்கள் எந்த வேலையும் ஈஸியாக முடிக்க முடியும், ஒரு சாதிக்க முடியும், ஒரு திறம்பட எந்த வேலையும் செய்ய முடியும். வேலையிலேயும் நிறைய பேர் டென்ஷன் இருக்கும், வீட்டில் ப்ரெஷர் பண்ணுவாங்க, வேலையில் ஒர்க் பண்ணுவாங்க, எந்த இடத்துல டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷனில் யார்கிட்ட போய் காமிப்பீங்க? யார்கிட்டையும் காட்டக்கூடாது. நீங்கள் அந்த நேரத்தில் தான் அமைதியாக இருக்கணும். கர்ணனால அவதூறாக பேசக்கூடாது, யாரும் எந்த தப்பான வழியிலையும் நடந்துக்கூடாது, தப்பாக பேசவே கூடாது, கோவப்படக்கூடாது. நைஸாக நீங்கள் போகக்கூடாது, அமைதியாக இருக்கணும். எந்த ஒரு முக்கியமான வேலையாக இருந்தாலும் அதை அந்த நேரத்தில் ஒரு அவாய்ட் பண்ணிடணும். அவாய்ட் பண்ணி நீங்கள் இல்லைங்க நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லணும், சரிங்களா? அதனால் கண்டிப்பாக ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாளை வழிபாடு செய்வது மூலம் கௌரவ கௌளவ கர்ணத்தில் பிறந்தவர்கள் மிக மிக சிறந்தவர்களே. கௌளவ கர்ணத்தில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப நியாயமாக நடந்து கொள்வார்கள், ரொம்ப கரெக்டாக ஃபேஸ் பண்ணுவாங்க. எது இருந்தாலும் உங்ககிட்ட கொடுத்தா அந்த வேலையை வந்து பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. அதனால் அந்த கௌளவ கரணத்தை பிறந்தவர்கள் ரொம்ப அழகாக செய்யக்கூடியவர்கள். தன்னோட வேலை வாய்ப்புகளை ரொம்ப அழகாக செய்வாங்க, குடும்பத்தை கொஞ்சம் அழகாக எடுத்துகிட்டு போவாங்க, புரியுங்களா? அவங்களுக்கு தான் யாருன்னா சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னா அவங்க ஹெல்ப்பு எல்லாருக்குமே தேவைப்படும், அவங்க ஐடியா வந்து எல்லாருக்கும் தேவைப்படும், அவங்களோட உழைப்பு எல்லாருக்கும் தேவைப்படும், புரியுங்களா? இவர் கஷ்டப்பட்டு உழைப்பார், வேற ஒருத்தர் வந்து பேர் வாங்கி போயிடுவாங்க. அவங்க உழைப்பை வந்து வேற ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் இவர் இவர்கிட்ட கொடுக்குற வேலையை வந்து கரெக்டாக செய்வாங்க. அதனால் கௌரவ கரணத்தில் பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள்.
பல லட்சங்கள் சம்பாதிக்கலாம், பல இதில் செஞ்சு சம்பாதிக்கலாம். குடும்பத்துக்காகவும் நியாயமாக வீட்டுக்காகவும் உண்மையாக உழைப்புக்காகவும் செய்யக்கூடிய இந்த கௌளவ கர்ணத்தில் ரொம்ப அதிர்ஷ்டமான வாய்ப்பு நிறைந்திருக்கிறது. சரிங்களா? ரொம்ப அமைதியாக இருப்பாங்க, ரொம்ப எளிமையாக இருப்பாங்க. எளிமையை ரொம்ப விரும்புகிறவங்க. சரிங்களா? ரொம்ப ஆடம்பரத்தையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ரொம்ப எளிமையை விரும்பக்கூடியவர்கள், ரொம்ப எளிமையை விரும்பக்கூடியவர்கள் கௌளவ கர்ணத்தில் பிறந்தவர்களே அப்படின்னு சொல்லி இந்த கர்ணத்தை முடிச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.